வெறும் டேட் ஆஃப் பர்த் மட்டும் வச்சு உங்களுடைய பர்ஃபெக்ட் லைஃப் பார்ட்னரை கண்டுபிடிக்க முடியுமா? நியூமராலஜியில் கண்டிப்பாக முடியுங்க. அதுக்கு முதல்ல உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை டேட், மந்த், இயர் இந்த நம்பர்ஸ் எல்லாம் வரிசையாக எழுதி அதை கூட்டிக்கோங்க. கூட்டி ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை விதி எண் அல்லது லைஃப் பாத் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுடைய விதி எண்
8ஆம் எண்ணாக இருந்தால் உங்களுடைய பர்ஃபெக்ட் லைஃப் பார்ட்னர் 2 அல்லது 4 அல்லது 8 இந்த 3ல ஏதாவது ஒரு நம்பரை லைஃப் பாத் நம்பர் அல்லது விதி எண்ணாக கொண்டவர்களாக இருக்கலாம். 8ஆம் எண் ஒரு கடமை உணர்வு கொண்ட எண். 8ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு வேலை, வளர்ச்சி, உழைப்பு இந்த மாதிரி விஷயங்கள் மேலே அதிக கவனம் இருக்கும். இது சனியின் ஆதிக்கம் பெற்ற எண்ணாக இருக்கிறதுனால இவங்க ரொம்பவே பொறுப்புணர்ச்சி கொண்டவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவர்களுடைய குடும்பத்தில் இவங்க மூத்த பிள்ளையாக இருந்தாலும் நடுப்பிள்ளையாக இருந்தாலும் கடைசி பிள்ளையாக இருந்தாலும் குடும்பத்தில் பொறுப்புகளை எடுத்துக்கூடிய இந்த 8ஆம் எண் மேலே வரும். கடின உழைப்பால் முன்னுக்கு வரக்கூடிய இந்த எண் ரொம்ப ஈஸியாகவே மன அழுத்தம் அல்லது டிப்ரெஷனுக்கு போகக்கூடிய ஒரு எண்கள். இப்படிப்பட்ட 8ஆம் எண்ணுக்கு மென்மையான குணங்களையும் மற்றவர்களுடைய உணர்வுகளையும் மதிக்க தெரிந்த, சட்டுன்னு கோவப்படாமல் பொறுமையாக இருக்கக்கூடிய 2ஆம் எண் மிகச்சிறந்த துணையாக இருக்கும். நம்பகத்தன்மை, விசுவாசம், கடின உழைப்பு மற்றும் ஆராய்ச்சிகள் அதிகம் கவனம் செலுத்தக்கூடிய எண்ணாக இருக்கக்கூடிய 4ஆம் எண் சிறந்த துணையாக இந்த 8ஆம் எண்ணுக்கு இருக்குன்றதுல மாற்று கருத்து இல்லை. இந்த 8ஆம் எண்ணுக்கும் 4ஆம் எண்ணுக்கும் ஒரு குணம் ரொம்ப ஒத்து போகும். அது என்னன்னா, ரெண்டு பேருமே அதிரடி மாற்றங்களை, அதி சீக்கிரமான மாற்றங்களை விரும்ப மாட்டாங்க. அந்த வகையில் இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல மேட்சாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.